நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையானா கொஞ்சம் பேர் ஆட்டுக்கறி கடையில் இருப்போம், கொஞ்சம் பேர் கோழிக்கறி கடை, கொஞ்சம் பேர் கடல் மீன் வருது இல்லையா அந்த மீன் கடையில் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் ஏரியில் பிடிக்கிறாங்களே உயிரோட மீன் அங்கே இருப்பாங்க. ஸோ இங்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆட்டுக்கறி கடைக்கு போனீங்கன்னா நம் கண் முன்னாடி ஆடு அறுக்கவே மாட்டாங்க. ஆல்ரெடி ஆடு அறுக்கப்பட்டு தோல் உருக்கப்பட்டு தொங்க விடப்பட்டிருப்பாங்க. அது நேற்று வெட்டின ஆடா அல்லது இன்றைக்கி வெட்டின ஆடா அப்படின்றது நமக்கு தெரியாது. அடுத்தது கோழிக்கறி கடை பக்கம் வந்தீங்கன்னா அது நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழி அப்படின்னு தெரியாது. எல்லாத்தையும் அறுத்து மஞ்சள் தடவி பூசி வச்சுருப்பான். கேட்டால் எல்லாமே நாட்டுக்கோழி தான், பண்ணைக்கோழி தான், முட்டைக்கோழி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட விற்பாங்க. அடுத்ததாக கடல் மீன் விற்கிற கடை பக்கம் வந்தீங்கன்னா அது கெடாமல் இருக்கிறதுக்காக ஐஸ் பெட்டியில் போட்டு அதுக்கு ஃபார்மாலின் அப்படின்ற சில ரசாயனத்தெல்லாம் தடவி வச்சுருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிடிக்கப்பட்ட மீன் கூட நேற்று தான் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட விற்பாங்க. அடுத்ததாக ஏரி மீன் வாங்கலான்னு போனீங்கன்னா உயிரோடு இருக்கும். பட் அந்த ஏரிக்கெல்லாம் வரக்கூடிய தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகராட்சியிலையும் அல்லது ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய மருத்துவமனை, தொழிற்சாலை, காலேஜு, ஸ்கூலு, நம்ம வீடு, இப்படி இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் வந்து தான் ஒரு இடத்துல ஏரியா தேங்கி நிற்கிது. அங்கே வந்து தெளிந்த நீர் எங்கே இருக்குது அங்கே தான் இந்த மீன்கள்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஏரியில் பிடிக்கப்பட்ட மீன் வாங்கி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன பிரச்சனை வரும்? அதே மாதிரி ரசாயனம் தடவப்பட்ட கடல் மீனை வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும்? அதே மாதிரி 42 நாளில் 2 கிலோ 1.5 கிலோ வளர்கிற மாதிரி ஊசி போட்டு வளர்த்தக்கூடிய அந்த பிராய்லர் கோழியை வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும்? வெள்ளாடுன்னு சொல்லி செம்மறியாடு அல்லது 2 நாளைக்கு முன்னாடி வெட்டப்பட்ட ஆட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கக்கூடிய கறியை வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக காய்கறி வாங்கி சாப்பிடலாம். ஏன் சார் காய்கறியில் உங்களுக்கு விஷம் இல்லையான்னு கேட்டால் இதில் இருக்கக்கூடிய விஷங்களோட காய்கறியில் இருக்கக்கூடிய விஷங்கள் ரொம்ப கம்மி தான். அதனால் ஒரு முறைக்கு 2 முறை சிந்திங்க, எது வேணும் வேணாம் அப்படின்றத. அடுத்ததாக myv3ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நபர்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பேமெண்ட். ஸோ இது சார்ந்த சில விஷயங்களை பார்க்கலாம். MD அவர்கள் வந்து ஜூன் 30 வரைக்கும் பேமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தார். ஸோ அதில் ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஆல்ரெடி 3 திட்டத்துக்கு போட்டுட்டாங்க. OM, PM, silver போட்டுட்டாங்க. அந்த 3 திட்டத்துக்குமே பணம் வந்த நாட்கள் எப்படின்னா அந்த வாரம் இறுதி சனிக்கிழமை தான் வந்திருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தின் அடிப்படையில் அமௌண்ட் போட்டாலும் இந்த வாரம் கோல்டு மெம்பருக்கு சனிக்கிழமை ஈவினிங் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் கேட்கலாம், சார் ஜூன் 30க்குள்ளே எல்லாத்துக்குமே பணம் போடுறதா சொல்லியிருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் 3 நாள் இருக்குது.
இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 28, நாளைக்கு 29, 30, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 3 நாள் இருக்குது. நிறுவனம் அந்த 3 நாள் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நிறுவனத்தினுடைய MD நமக்கு வந்து என்ன தகவல் சொல்கிறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்தாரிட்டி உறுப்பினர் டைரக்டர் நேற்று நடந்த கூகுள் மீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதி நிறுவனத்தினுடைய 4வது இயர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த இயர்க்கு உள்ளார அந்த இயருக்கு உண்டான சில புதிய திட்டங்களையும் இந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான ஒரு தெளிவான விளக்கத்தை 3 நாளில் 100% MD அவர்கள் வந்து கொடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பல நபர்கள் கேட்கலாம், சார் இதையே தான் சார் பல நாளாக சொல்கிறீங்க, பொறுமை பொறுமைன்னு சொல்லிட்டு எங்கள் பொறுமையை இழந்துட்டோம், எவ்வளோ நாள் நம்ம காத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாதம் பொறுமையாக இருந்துட்டோம். இந்த 3 நாள் நம்ம பொறுமையாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் நிறுவனத்தை சைடு இருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம். உங்களுடைய கமிட்மெண்ட்டு தவிர்க்க முடியாத சில காரணங்களால் உங்களை சில தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேச வைக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். இது எல்லாத்துக்கும் உண்டான விஷயந்தான். myv3adsல் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் பல வகையான இக்கட்டான சூழலில் தான் அப்டேட் ஆகிருக்கிறோம். அதுக்கு உண்டான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறுவனம் 100% நம்மளுக்கு சரி செய்து தரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் சில பேர் நிறுவனத்தை கலாய்ச்செல்லாம் நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ், சில போஸ்டர் இதெல்லாம் போடுறீங்க. பட் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏதாவது தவறுதலாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா பே அவுட் கொடுத்த நிறுவனம், கொடுத்துக்கிட்டு இருக்கிற நிறுவனம் இன்னும் வரும் நாட்களில் நம்மளுக்கு பே அவுட் கொடுக்கும். அந்த நிறுவனத்தை பற்றி எதிராக பேசக்கூடிய நபர்கள் போல் அதில் பயன் வாங்கிக்கிட்டு இருக்கிற நபர்களை நாமளே நிறுவனத்தை பற்றி தவறுதலாக பேசினா அது நல்லதா அப்படின்றது எனக்கு தெரியல. பேசக்கூடிய நபர்கள் ஒரு முறை சிந்திச்சு பாருங்கள். நிறைய நபர்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிருக்குது. நிறைய நபர்கள் சொல்லலாம், சார் நாங்கள் கடன் வாங்கியெல்லாம் அப்டேட் பண்ணோம் சார், எங்கள் வாழ்க்கை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு நீங்கள் myv3adsல் நம்பிக்கையோடு வந்தீங்களோ அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது அப்படின்றதையும் நிறுவனத்தின் சைடு இருந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் வந்து இந்த அப்ளைனெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுனா பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி நேற்று ஒரு குரூப்பில் மிகப்பெரிய வாக்குவாதமாக போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து டவுன்லைன் மக்கள் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு கமிஷன் கிடைக்குது, சீலிங் அமௌண்ட் கிடைக்குது, எங்களுக்கு கொடுத்து உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 மாதத்தில் எந்த ஒரு சீலிங் அச்சீவராக இருந்தாலே மறுபடிய அமௌண்ட் எல்லாம் கண்டிப்பாக கரைஞ்சிருக்கும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவை அப்படின்றது கட்டாயம் இருக்குது. எல்லாருடைய தேவையும் கண்டிப்பாக நிறுவனம் சரி செய்யும். அடுத்தது MD sir வரவே இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்காரா, வந்து நமக்காக ஒரு 5 நிமிஷம் வீடியோ போட்டுட்டு போகலாமே அப்படின்ற மாதிரியான தகவலும் ஓடிக்கிட்டு இருக்குது. நிறுவனத்தினுடைய MD வந்து நிறுவனத்து மேலே ஆல்ரெடி 4-5 வழக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த வழக்கில் ஒரு 2 வழக்கு நிறுவனத்துக்கு சாதகமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காக அவர் போயிட்டுருக்காரு. அதே மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வந்து பணம் வரல அப்படின்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த பணத்தை போடாமல் வந்து சில வீடியோக்களை MD பேசினா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பணத்தை முதல்ல போடுங்க சார், அதுக்கப்புறம் நீங்கள் கருத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான சில சூழலாம் நிலவும். அதை கருத்தில் கொண்டு இந்த வாரத்திற்கு உண்டான ஏதாவது ஒரு திட்டத்துக்கா அல்லது முழுமையான திட்டத்துக்கு உண்டான பேமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் அவர் வந்து ஒரு சரியான விளக்கத்தோடு தான் வந்து வீடியோவில் சொல்லுவார் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அதேமாதிரி வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, அவர் போடக்கூடிய வீடியோக்களில் நமது உறுப்பினர்களே போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பல வகையான விமர்சனங்களையும் பல வகையான எதிர்மறையான கருத்துக்களையும் நீங்கள் போடுறீங்க. ஸோ அந்த கருத்துக்களெல்லாம் ஒன்று திரட்டி நம்ம நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய நம்மள பல உறுப்பினர்கள் அதை ஆதாரமாக பயன்படுத்தி நிறுவனத்துக்கு மேலும் பல நெருக்கடி கொடுக்கலாம். ஸோ அதை தவிர்ப்பதற்காகவே MD அவர்கள் வீடியோ போடாமல் இருக்கார். ஒரு செயலை முழுமையாக செஞ்சுட்டு வந்து நம்மக்கிட்ட சொன்னால் நம்மளுடைய கருத்து அங்கே சரியானதாக இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அவர் வீடியோ போடாமல் இருக்கார். இந்த 3 நாளில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு அப்டேட்டை கொடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரியும் நேற்று கூகுள் மீட்டில் அந்தந்த ஜோனல் அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த டைரக்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுமை தான் இந்த 3 நாள் நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்றத நான் இந்த மாதிரி வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நாம் தேவையில்லாமல் இந்த 3 நாள் பொறுமை இழந்து நம்ம குரூப்பில் பேசி சண்டை போட்டு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு தான் நம்ம ஆளாகுவோம். பணத்துக்காக நம்ம சேர்த்து விட்ட ஒரு அப்ளானியோ அல்லது நம்மளுடைய சொந்த பந்தம் அக்கா மாமா இவங்களெல்லாம் வந்து பணத்துக்காக வாங்க மாமா போங்க மாமா அப்படின்னு பேசியிருந்த நபர்கள்லாம் இந்த பணம் வர டிலே ஆனதும் என்னையா இன்னும் பணம் வரல, இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி அந்த மரியாதை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. பணத்தினுடைய தேவை காரணமாக தான் நாமளும் இப்படி நிறுவனத்தை ஆப்போசிட்டாக பேசுகிறோம். பணத்தை போடுறதுலேயும் சில விதிமுறைகள் இருக்கிறதுனால தான் நிறுவனமும் நம்மளுக்கு சில தகவல்களை சொல்கிறதுல கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. ஸோ நம்ம தான் நிறுவனம், நிறுவனம் தான் நாம். நல்லா செயல்பட்டோன்னா நிறுவனம் நல்லா செயல்படும், நிறுவனம் நல்லா செயல்பட்டால் நமக்கு அதுலேருந்து பெனிஃபிட் கொடுக்கும். நிறுவனத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அது நமக்கும் பிரச்சனை தான், நமக்கும் பெனிஃபிட் வரதில் காலதாமதமாகும். இதில் எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ நாள் நம்ம பொறுத்து இருந்துட்டோம். ஒரு 3 நாள் பொறுமையாக இருங்க. நிறுவனத்தினுடைய MD வந்து என்ன அப்டேட் கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூலை 1க்கு நிறைய விதிமுறைகள்லாம் வரும் அப்படின்ற மாதிரியும் ஜோனல் ஆஃபீஸ்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்குமா, இல்லை அது ஒரு சில நபர்களுக்கு பயனுள்ள மாதிரி இருக்குமா, இல்லை அனைத்து நபர்களும் ஏற்று பரவாயில்ல இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு திட்டத்தையும் நிறுவனம் கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குமா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நேற்று 27/6/2024 வியாழக்கிழமை டெலிகிராம் சேனலில் நம்ம லைவில் நடத்தினோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 நபர்கள் அதில் வந்தாங்க. அதில் கேட்கப்பட்ட நபர்களுடைய கேள்விகளுக்கு நம்ம கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பதில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். யாரெல்லாம் கேட்கலையோ கண்டிப்பாக போய் கேளுங்க. அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். V3 தோழமைகள் மற்றும் வெற்றி பயணம் அப்படின்னு 2 டெலிகிராம் சேனலில் அந்த 1 மணி நேர ஆடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். போய் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மனசுக்குள்ளே எழக்கூடிய, நான் கடன் வாங்கி ஜாயின் பண்ணேன் சார், எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது சார், வட்டிக்காரன் கேட்குறான் சார், லோன் கட்டணும் சார், இஎம்ஐ கட்டணும் சார், இந்த மாதிரி பல வகையான கொஸ்டினில் myv3ads பல வகையான இன்னல்களில் இப்போ இருக்குங்க இந்த இடைக்கால நேரத்தில். ஸோ இதுக்கு எல்லாம் பதில் தரும் வகையிலும் நிறுவனம் நிறைய பதில்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்களை நான் அந்த டெலிகிராமோட ஆடியோவில் கொடுத்துருக்கேன். எல்லோரும் போய் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதலோடு இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்களை நம்ம யாருமே குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய கமிட்மெண்ட்டு அவங்கள அந்த மாதிரி பேச வைக்குது. அந்த பேமெண்ட் அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எதிர்மறையாக பேசுகிற நபர்கள் எல்லாருமே நேர்மறையாக கண்டிப்பாக பேசுவாங்க. அதுதான் மனிதனுடைய உண்மையான குணமும் கூட அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஏமாற்றிட்டு ஓடக்கூடிய நபர் நம்ம MD கிடையாது. மக்களை ஏமாற்றும் நிறுவனம் myv3ads கிடையாது. நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சோர்ஸோட MD 3 நாளில் நம்மளுக்கு பல புதிய அப்டேட்டுகளை தரவுள்ளார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க. மற்றவங்க சொல்கிறது ஏன் நான் யூடியூப்பில் சொல்கிறத கூட நீங்கள் நம்பவே வேண்டாம். நம்ம சொல்கிறது எல்லாமே நிறுவனத்துக்கு அடுத்தபடியான ஒரு கருத்து, அது நம்மளுடைய கருத்து, நம்ம சேனலுடைய கருத்து. MD என்ன சொல்கிறாங்க, அத்தாரிட்டி உறுப்பினர் என்ன சொல்கிறாங்க, ஸ்டோர் உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச மாதிரியான தெரிஞ்ச விஷயங்களை நம்ம சொல்கிறோம். மற்றபடி நிறுவனத்தினுடைய MD அவர் யூடியூப் சேனல் வந்து அதிகாரப்பூர்வமாக சொன்னால் தான் அந்த செயல் திட்டம் முழுமையான ஒரு செயல் வடிவம் பெறும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதனால் நமக்குள்ள கருத்து வேறுபாடு கொண்டு நம்ம சேர்த்து விட்ட நண்பர்களையும் சொந்த பந்தங்களையும் பேசி சண்டை போட்டு நாளைக்கு பணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்க மூஞ்சில் முழிக்காமல் அவங்க நம்ம மூஞ்சில் முழிக்காமல் இந்த பணத்துக்காக தான் இவ்வளோ நாள் பேசுனியா செஞ்சியா அப்படின்ற மாதிரியான நிறைய மனம் அழுத்தம் தரக்கூடிய சங்கடங்கள்லாம் உருவாகும். பணம் தான் இன்றைக்கி எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக அமைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது myv3adsல் இப்போ வரதில் கொஞ்சம் இடைக்கால தடை இருக்குது, விரைவில் சரி செய்யப்படும். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.